போற முடியல.
அதாவது பத்ருக்களம் கண்ட சமுதாயம் பலவீனமானவர்களுக்கெல்லாம் அஞ்சாது என்கிற தத்துவம் இது போன்ற அமைச்சர்களுக்கு தெரிய வருவதற்கு வாய்ப்பில்லை. சொகுசுக்கு பழக்கப்பட்டவர்கள், யுத்தத்திற்கு பழக்கப்பட்டவர்கள் அல்ல. இன்னைக்கு என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு கேட்டா, நேரடி 1 to 1 வாருக்கு நாங்கள் தயாராகி விட்டோம். அதாவது யமன், இங்க இருக்கக்கூடிய யமன்ல இருந்து இங்க இருக்கக்கூடிய இஸ்ரேலுக்கு எதிராக நேரடி வான்வழி தாக்குதல்களை நடத்த போகிறோம் என்கிற அறிவிப்பை அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். எங்க மக்கள் நிம்மதியா வாழணும். நிம்மதியா வாழ்ந்தா உன் பிசினஸ் கரெக்டா பண்ண முடியும். இல்லைன்னா எந்த ராணுவத்தை சொல்லியிருந்தாலும் எங்களோட மோத சொல்லு, நாங்க கடைசி வரைக்கும் மோதுறதுக்கு தயாரா இருக்கணும். ஒரு கப்பல் போக விட மாட்டோம் பாத்துக்க. இன்றைக்கு காலையில் ஹமாஸ் மீண்டும் அறிவித்திருக்கிறது, எந்த காரணம் கொண்டும் எந்த பேச்சுவார்த்தைக்கும் எப்போதுமே வரமாட்டோம். Palestine மீதான தாக்குதல் முழுமையாக நிறுத்தப்படணும், மொத்தமாக யுத்த நிறுத்தம் வரணும். இந்த சீஸ் ஃபயர் இடையில கொஞ்ச நாள் நிறுத்துறது, 10 நாளைக்கு யுத்த நிறுத்தம், உங்களை கேப்டிவ்ஸ வெளியே விடுங்க, நீங்க எடுத்துட்டு போயிட்டு திருப்பி எங்க மக்களுக்கு தாக்குறதுக்கா? Isreal ஹவர் ஒரு மணி நேரத்துக்கு 12 பேர் கொல்லப்படுவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது.
ஞாயிற்றுக்கிழமை வியாழக்கிழமை காலை பார்த்து ஊட்டி மலை வாங்கி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, உலக வரலாற்றில் Palestine மீது எந்த காலத்திலும் நடைபெறாத அளவுக்குண்டான இன அழிப்பு யுத்தம் தற்போது நடைபெற்று வருகிறது. Palestine த்தில் இருக்கக்கூடிய நம்முடைய தொப்புள் கொடி உறவுகளாக இருக்கக்கூடிய அங்க இருக்கக்கூடிய சகோதரர்கள் மீது நடத்தப்படுகிற தாக்குதல்கள் 19,000 மரணத்தையும் தாண்டி போய்கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல இன்றைக்கும் Gaza வினுடைய பல பகுதிகளிலேயும் கடுமையான யுத்தங்கள் நடைபெறுகிற அதே நேரத்துல Gaza வை தாண்டி வெஸ்ட் பேங்க் பகுதிகளிலும் சில தாக்குதல்கள் நடைபெற்றிருக்கிறது. அதே நேரத்துல பல பகுதிகளில் பல கைதுகள் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இதுவரைக்கும் சுமார் 5000 பேரை இஸ்ரேலிய ராணுவம், இஸ்ரேலிய கொடூர ராணுவம், அதாவது ஆக்கிரமிப்பு ராணுவம் கைது செய்திருக்கிறார்கள் என்கிற கவலையான செய்திகள் வந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல இன்றைக்கு யாருமே எதிர்பாராத விதமான ஒரு அறிவிப்பை ஹூதிகள் வெளியிட்டிருக்கிறார்கள். அது என்ன அறிவிப்பு என்று சொன்னால், நாங்கள் நேரடி யுத்தத்திலே பங்கெடுக்கிறோம் என்கிற அறிவிப்பை தான் அதிர்ச்சிகரமாக ஹூதிகள் வெளியிட்டிருக்கிறார்கள். இது என்ன அடிப்படையில அவங்க வெளியிட்டிருக்கிறாங்க, என்ன நம்பிக்கையில அவங்க வெளியிட்டிருக்கிறாங்க என்கிறதெல்லாம் இந்த யுத்தம் நடந்து தான் நாம் தெரிந்து கொள்ள முடியுமாக இருக்கும். இருந்தாலும் அவர்கள் கண்டிப்பாக பின்புலம் இல்லாமல் தைரியமற்று இந்த ஒரு முடிவுக்கு வந்திருக்க மாட்டார்கள் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. என்னன்னா, இவ்வளவு நாளா சண்டை பிடிச்சுக்கிட்டு தானே இருக்கிறாங்க என்கிற ஒரு கேள்வி வரும். இவ்வளவு நாளாக அவர்கள் ஜஸ்ட் ஒரு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கிறதா தான் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். இன்னைக்கு என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு கேட்டா, நேரடி 1 to 1 வாருக்கு நாங்கள் தயாராகி விட்டோம். அதாவது யமன், இங்க இருக்கக்கூடிய யமன்ல இருந்து இங்க இருக்கக்கூடிய இஸ்ரேலுக்கு எதிராக நேரடி வான்வழி தாக்குதல்களை நடத்த போகிறோம் என்கிற அறிவிப்பை அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். நேற்றைய தினம் நமக்கு தெரியும், அமெரிக்காவினுடைய விமானம் தாங்கி கப்பலை நோக்கி அனுப்பப்பட்ட 14 ட்ரோன்கள், 14 ஆளில்லா விமானங்களை அமெரிக்காவினுடைய விமானப்படை சுட்டு வீழ்த்தி இருப்பதாக சொல்லி இருந்தார்கள். அமெரிக்காவினுடைய விமானப்படை சுட்டு வீழ்த்துகிற அளவுக்கு இவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னு கேட்டா, அமெரிக்காவினுடைய படை மீது கடுமையான ட்ரோன் தாக்குதல்களை, ஆளில்லா விமான தாக்குதல்களை நடத்தி கொண்டிருந்தார்கள். அப்படி இருக்கும் போதுதான் இன்றைக்கு அவர்களுடைய அறிவிப்பு மிகப்பெரிய அதிர்ச்சியான ஒரு அறிவிப்பாக இருக்கிறது. ஏன்னா, நேரடி யுத்தத்துக்கே நாங்க தயார் என்று சொல்லி அறிவித்திருக்கிறார்கள். நேரடி யுத்தத்திற்கு அவர்கள் தயார் என்று அறிவித்து விட்டால் அவர்களை நோக்கி வேறு யாரும் தாக்குதல் நடத்துவார்களா என்கிற ஒரு கேள்வியும் இருக்கிறது. எது எப்படி போனாலும் வேறு யாரும் தாக்குதல் நடத்துவார்களோ இல்லையோ, தற்போது இஸ்ரேலுக்கு கட்டாயமாகிவிட்டது. தங்களை நோக்கி நேரடி யுத்தத்தை அறிவித்து விட்டது யமன். எனவே யமனோடு Isreal நேரடி யுத்தத்திற்கு தயாராக வேண்டும். அப்படி தயாராகினால் இஸ்ரேலுக்கு என்ன பாதிப்பு இருக்கிறது என்கிற ஒரு பாரிய கேள்வி இருக்கிறது. என்னன்னு கேட்டா, இங்க இருந்து யமன்ல இருக்கக்கூடிய ஹூதிகள் தாக்குதல் நடத்துவார்கள். அவங்க தாக்குதல் நடத்துறாங்க, இந்த பார்டர்ல அவங்க தாக்குதல் நடத்துவாங்க. இங்க இருந்து அங்க போய்கிட்டு இருக்குது, சவுதியை தாண்டி தான் போகணும். இதே நேரத்துல அங்க இருந்து Isreal தாக்குதல் நடத்தினாலும் சவுதியை தாண்டி தான் தாக்குதல் நடத்த வேண்டும். இன் கேஸ் இஸ்ரேலுடைய தாக்குதல்கள் சவுதியில பை சான்ஸாக வந்து விழுந்தாலும் அது சவுதியுடனான நேரடி யுத்தத்திற்கு காரணமாக அமைந்துவிடும் என்கிற ஒரு ஆபத்தான நிலை இருக்கு. ஹூதிகள் மேல வேறு யாரும் தாக்குவதற்கு வாய்ப்பில்லையான்னு நமக்கு தெரியும்.
இப்போ ஒரு மணித்தியாலத்துக்கு 12 பேர் ஓடிக்கொள்றானோ.
ஹூதிகள் மேல இந்த ரெட் சீல நடக்கக்கூடிய பாபல் மந்தபுல அவங்க போகிற கப்பல்களுக்கு தடை விதித்து செய்யக்கூடிய இந்த தடைகளுக்காக வேண்டிய அவங்க மேல தாக்குதல் நடத்தப்பட்டிருக்க வேண்டும்.
இப்போ வந்து இந்த லைவ் ஓடிக்கொண்டிருக்கு.
ஆனால் அவர்கள் மீது தாக்குதல் நடத்த விடாமல் சவுதி அரேபியா தெளிவாக தடுத்துக் கொண்டிருக்கிறது என்கிற விவகாரங்களை நம்ம ஏற்கனவே சொல்லி இருக்கிறோம். ஏன்னு சொன்னா, சவுதி அரேபியாவை பொறுத்தவரை அவங்க என்ன செய்யறாங்கன்னா, நம்மளால முடியலன்னாலும் அவங்க செய்யறாங்க என்கிற ஒரு போங்கை கடைபிடிப்பதை போல தெரிகிறது. அதனால என்னவோ அவர்கள் மீது தாக்குதல் நடத்த விடல அவங்க. இதே நேரத்துல இந்த பகுதியை ரெட் சீயை பாதுகாக்கிற பாதுகாப்பு வளையம் ஒண்ணு நாங்க உண்டாக்க போறோம், எல்லோரும் வாங்கன்னு சொல்லி ஈரான், அதாவது அமெரிக்கா அறிவித்த நேரத்துல அத்தனை அரபு நாடுகள் முதன்மையாக சவுதி அரேபியா நாங்க வரமாட்டோம், இந்த பிராந்தியத்தை எப்படி பாதுகாக்கணும்னு எங்களுக்கு தெரியும், எனவே நீங்க இதுல தலையிடாதீங்கன்னு அமெரிக்காவுக்கு சொல்லிட்டாங்க.
மூன்று வசதி என்ன அப்படித்தான்,
சொன்ன காரணத்தினால அவர்களால் அதை மீறி ஒன்று செய்ய முடியாமல் இருக்கிறது.
வசதி என்ன அப்படித்தான்,
அவங்க சொன்னதுனால இங்க நின்னுக்கிட்டு இருந்த, அதாவது பேர்ஷியன் வளைகுடாவுல, பாரசீக வளைகுடா இந்த பகுதிகளில்
வசதி பிராண்ட் ஜெர்மன்.
இங்கே கிடக்கலாம்.
இருக்குது. இந்த பாரசீக வளைகுடாவுல நின்னுக்கிட்டு இருந்த கப்பல், அவர்களுடைய
ஆனால் ஜெர்மன்
இந்த ரூபா சரியாக்கா மாசம் 1000 ரூபா இந்த 10,000 ரூபா.
விமானம் தாங்கி 2 கப்பல்கள் இங்கிருந்து வெளியேறிவிட்டது என்கிற செய்தியையும் 2 நாட்களுக்கு முன்பதாக நம்ம பார்த்திருக்கிறோம். அப்ப இதுல இருந்து இந்த யுத்தத்துல ஒரு மிகப்பெரிய திருப்பம் ஏற்பட்டிருக்கிறது. நாங்க ரெண்டுல ஒன்று பார்க்காம விட மாட்டோம் என்கிறதுல மிக தெளிவாக ஹமாஸ் இருப்பதை போல, மிக தெளிவாக அல் குதுஸ் இருப்பதை போல, மிக தெளிவாக ஹிஸ்புல்லாக்கள் இருப்பதை போல, மிக மிக தெளிவாக ஹூதிகளும் இருக்கிறார்கள் என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும்.
நீ ஜெர்மனி போன பிறகு நான் சொல்றேன், நான் தான் ஒரு 5 லட்சம் சொல்லுவேன். அந்த வெளிநாட்டுக்கு போகிற மனுஷன் அக்கௌண்ட் நம்பரை கொடுத்துட்டு
இதுல ஒரு இன்னொரு விவகாரத்தை புரிஞ்சுக்கிறீங்க. இந்த யுத்தத்தை பொறுத்தவரை இந்த சண்டை Isreal கொடூர கைப்பற்றியவர்களுக்கு எதிரான சண்டை.
தம்பி.
இந்த யுத்தத்துல Palestine மீட்கப்பட வேண்டும், அது சுதந்திர நாடாக மிளிர வேண்டும் என்பதுதான் அத்தனை தரப்பாருடைய முயற்சியாகவும் இருக்கிறது. குறிப்பாக நம்மளை பொறுத்தவரையில எந்த
இது இருக்கிற கிளிப்பா
இப்போ லைவாக ஓடிக்கொண்டிருக்கு.
ஒரு காலகட்டத்திலையும் ஹூதிகளுடைய
லைவா
லைவ் இந்த ஸ்ட்ரீமில் ஓடிட்டு இந்த ப்ரீமியர்.
நடவடிக்கைகளையோ இதே நேரத்தில் ஹிஸ்புல்லாக்களுடைய நடவடிக்கைகளையோ நம்ம ஒருபோதும் ஆதரித்தது கிடையாது. மார்க்க ரீதியாகவே அவர்கள் ஷியா சிந்தனை கொண்டவர்கள் என்கிற காரணமும் அதற்கு ஒரு மிகப்பெரிய கேட்டால் அல்ல என்கிற இடத்தில் மிகவும் முக்கியமானது என்கிறது இந்த இடத்தில் தான் வெளிப்படுகிறது என்று புரிஞ்சுக்கிறோம். இந்த விவகாரத்தை வச்சுக்கிட்டு மார்க்க ரீதியிலான பார்வையை இதற்குள் கொண்டு வந்து விட என்பதையும் நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம்.
கொஞ்சம் வேகமாக ஓடுவோம். வேகமாக விட்டா டக்குனு கேட்டுக்கலாம்.
என்ன இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டா, இதுல இந்த தாக்குதல் அவங்க நேரடியாக நாங்கள் யுத்தத்துக்கு தயார் என்கிற அறிவித்தலை விடுத்துட்டு சும்மா இருக்கல.
லைவா போற எங்க ஓடும் அப்படி
குறிப்பாக இதுவரைக்கும் அவங்க இன்றைக்கு காலையிலிருந்து
விடலாம். ஸ்ட்ரீமில் ஓடுறது இந்த ஓடுது ஸ்ட்ரீம். இந்த ப்ரீமியர்ல
நூற்றுக்கும் மேற்பட்ட விமான தாக்குதல்களை அவர்கள் நடத்தி இருக்கிறார்கள். விமான தாக்குதல்னா ஆளில்லா விமான தாக்குதல்கள் Isreal மீது நடத்தப்பட்டிருக்கு,
ப்ரீமியர் தானே
ஓடின கிளிப்பை தானே அப்படி வர விடலாம்.
ஈலாது துறைமுகத்தின் மீது நடத்தப்பட்டிருக்கிறது, ஈலாதினுடைய பகுதிகள் மீது நடத்தப்பட்டிருக்கிறது.
இது. ப்ரீமியர்னு சொல்றது ஒரு லைவ்லேயே இப்போ போய் கொண்டிருக்கு.
கடுமையான ஒரு தாக்குதலை அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த இடத்துல நீங்க பார்க்கலாம், இங்க இருந்து யமனுடைய விமானங்கள் இந்த வழியாக போகிறது.
அது நான் பிறகு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் என்னென்று உங்களுக்கு சொல்லித்தரேன்.
இந்த இடத்துல ஈலாது மீது அவர்கள் தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இது எல்லாமே இது ரெட் சீ, இதுல எந்த கப்பலும் வரக்கூடாது என்பது அவர்களுடைய கண்டிப்பான ஓர்டர். எந்த கப்பல் வந்தாலும் அடிப்போம். தற்போதைய நிலையில இந்த ஏரியாவுல எந்த ஒரு கப்பல் பயணமும் கிடையாது. எந்த ஒரு கப்பல் தான் இஸ்ரேலுடைய துறைமுகத்துல நிற்கிற இஸ்ரேலுக்கு
ஸ்க்ரீன் நான் வாங்கிட்டேன்.
அது ஒரு டொனேட்
ஆதரவான. இதே நேரத்துல இந்த ரூட்ல வர முடியும்னா இஸ்ரேலுக்கு எந்த வழியாக உணவுகள் போகிறது, பொருட்கள் போகிறது என்ற ஒரு கேள்விக்கு இன்றைக்கு ஒரு புகைப்படம் வரப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
ஸ்மார்ட் போர்டு ஒரு 3 லட்சம் 4 லட்சம் ரூபாய்.
அந்த புகைப்படம் தொடர்பான உறுதியான செய்திகள் இதுவரைக்கும் வராத காரணத்தினால நம்ம அதை வெளிப்படையாக சொல்ல முடியாது. அதாவது யுனைடெட் UAE இருந்து சவுதி வழியாக, இங்க இருக்கக்கூடிய UAE இருந்து சவுதி வழியாக தரைமார்க்கமாக இஸ்ரேலுக்கு, அதாவது தரைமார்க்கமாக இஸ்ரேலுக்கு பொருட்கள் போவதாக ஒரு செய்தி இன்றைக்கு பல்வேறு வாட்ஸ்அப்ல பரப்பிக்கிட்டு இருக்காங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் அத்தர் சாஜா.
அதற்கு உறுதியான ஒரு தகவல் ஊடக அறிக்கைகள் இந்த நிமிடம் வரைக்கும் நமக்கு கிடைக்கல. நமக்கு உறுதியான தகவல் கிடைக்காம நம்மால் அதை சொல்ல முடியாது. எனவே அதை தேடிக்கிட்டு இருக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் உறுதியாக கிடைத்தால் சவுதியா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, நியாயம் நியாயம் தான். உறுதியாக கிடைத்தால் நம்ம அந்த செய்தியை கண்டிப்பாக உங்களோடு பகிர்ந்து கொள்வோம். இதே நேரத்தில் இதுவரைக்கும் அந்த செய்தி உறுதிப்படுத்தப்படவில்லை. இந்த பகுதிகளில் பயணிப்பது அவர்களுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. கப்பல் பயணம் முற்றிலும் தடை. இந்த இடத்திற்கு நேரடி விமான தாக்குதல்களை அதாவது ஹூதிகள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு வச்சுக்கோங்க, ஹூதிகள் ஆளில்லா ட்ரோன் விமான தாக்குதல் நடத்திக்கிட்டு இருக்காங்க. நூற்றுக்கணக்கான தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது என்கிறது ஒரு செய்தி. இன்றைக்கு காலையிலிருந்து இதுவரைக்கும் 15க்கும் மேற்பட்ட ஆளில்லா விமான தாக்குதல்கள் அமெரிக்காவினுடைய கப்பலை நோக்கியே நடத்தி இருக்கிறார்கள். இன்னைக்கு நேற்று 14 நடத்தாங்க, இன்னைக்கு 15 நடத்துறாங்க. காலையில இருந்து எவன் வந்தா அடிப்போம் சொல்லி நிக்கிறாங்க. இதே நேரத்துல ஹூதிகள் பத்தி நமக்கு தெரியும், அவங்க ஒரு குழு மாதிரி இருக்கிற மாதிரி ஆட்கள் கிடையாது. பாரிய ஆயுதங்களை கொண்ட ஒரு குரூப்பாக அவங்க இருக்கிறாங்க. சனா வரைக்கும், யமனுடைய தலைநகரம் வரைக்கும் அவங்க தான் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. யமனுடைய போர்ட் எல்லாமே அவங்க தான் கண்ட்ரோல் பண்ணி கொண்டிருக்காங்க. அவங்க அங்க ஒரு அரசாங்கம் நடத்தி கொண்டிருக்கிறாங்க.
8 சீட்டு இருக்கு.
இங்கிற வரைக்கும் உண்டான ஒரு மிகப்பெரிய ஒரு குழுவாக அவங்க இருக்கிறாங்க.
முஸ்லீம்களோட சீட்டே 8 இருக்கு அதுக்குள்ள பார்லமெண்டத்துல.
அவர்களிடத்தில் ஆள் உள்ள இருந்து தாக்குதல் நடத்துகிற விமானங்கள் கூட இருக்கிறது என்பதை புரிஞ்சுக்கிறீங்க. அடுத்த கட்டம் தாக்குதல் நடத்த வேண்டி வந்தா ஆக்கிற விமான தாக்குதல் எப்படி Isreal Gaza மேல நடத்தானோ அது மாதிரி நாங்களே நேரடி விமான தாக்குதலை நடத்துவோம்டா அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. இதுவெல்லாம் பாரி அச்சுறுத்தலாக தற்போது மாறிக்கொண்டு வருகிற நேரத்துல இன்னைக்கு என்ன இருக்குன்னு கேட்டா, இது யமன், இது ஓமான். இங்க இருந்து யமன்ல இருக்கக்கூடிய ஊதிகளோட ஓமானுடைய நேரடி தொடர்புகளோட இன்றைக்கு ஒரு முக்கியமான பேச்சுவார்த்தை நடத்தப்படுகிறது.
காசாக்குள்ளேயே யூதர்கள் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க காக்கா. காக்கா இருக்கிறாங்க.
யாரோட கேட்டா, மிகப்பெரிய கப்பல் கம்பெனிகளுடைய நிபுணர்கள், மிகப்பெரிய கப்பல் கம்பெனிகளுடைய டிரெக்டர்ஸ்கள் இன்றைக்கு வந்து பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் ஹூதிகளோட. இந்த பகுதிகளுடான அந்த கப்பல் போக்குவரத்து சம்பந்தமா பேச்சுவார்த்தை நடத்தாங்க. ஹூதிகள் கட்டம் ஒரே ஒரு பதிலை சொல்லி இருப்பதாக இதுவரை வந்த செய்திகள் சொல்கிறது.
காசா கொஞ்சம் யூதர்கள் இருக்காங்க, ஆலயங்களும் இருக்கு.
அது என்ன பதில்னா, ஒன்னும் கிடையாது, ஒரு பிரச்சனையும் கிடையாது, நீங்க தாராளமா உங்க கப்பல் போக்குவரத்து செய்யலாம், இத்தனை நாளா நாங்க உங்களுக்கு வழி விட்டுட்டு இருந்தோம், இதுக்கு பிறகு நாங்க வழி விடுறதுக்கு தயாராகவே இருக்கிறோம். ஒரே ஒரு கண்டிஷன், யுத்தத்தை நிறுத்த சொல்லு. அங்க யுத்த நிறுத்தமே என் மக்கள் பாதுகாக்கப்படணும், எங்க மக்களுக்கு உணவு கிடைக்கணும், எங்க மக்களுக்கு ட்ரீட்மெண்ட் கிடைக்கணும், எங்க மக்கள் நிம்மதியா வாழணும். நிம்மதியா வாழ்ந்தா உன் பிசினஸ் கரெக்டா பண்ண முடியும். இல்லைன்னா எந்த ராணுவத்தை சொல்லினாலும் எங்களோட மோத சொல்லு, நாங்க கடைசி வரைக்கும் மோதுறதுக்கு தயாரா இருக்கிறோம், ஒரு கப்பல் போக விட மாட்டோம் பாத்துக்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கு டிக்ளேர் ஆக அவர்கள் அறிவித்து விட்டார்கள் என்கிற செய்திகள் எல்லாம் பாரிய அளவு சர்ச்சையை உண்டாக்கி இருக்கக்கூடிய செய்திகளாக இன்றைக்கு மாறி இருக்கிறது. அப்படியான நேரத்தில் இன்றைக்கு இஸ்ரேல் மீது இன்னொரு புதிய குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கிறது. Palestine த்தில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவ கத்தோலிக்க திருச்சபைகள் கடுமையான ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கிறார்கள். கத்தோலிக்க மடாலயங்கள், தேவாலயங்கள் மீது இஸ்ரேல் கடுமையான தாக்குதலை நடத்துவது மட்டுமல்லாமல் கத்தோலிக்க தேவாலயத்துக்குள் இருந்த 2 பெண்களையும் இஸ்ரேலிய ராணுவம் கொன்றொழித்திருக்கிறது. அது மிகப்பெரிய சர்ச்சையாக மாறி அவர்களும் தற்போது களத்தில் இறங்கியிருக்கிறார்கள். அவர்களும் இஸ்ரேலுக்காக பேச ஆரம்பித்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வந்திருக்கும் போது இன்றைக்கு ரஃபா பகுதிகளில் கடுமையான ஃபைட் நடந்துகிட்டு இருக்குது. ரஃபாவுல வந்து எந்த அளவுக்கு ஜன நெருக்கமாக இருக்கிறது என்று சொன்னால் ஒரு சதுர கிலோமீட்டருக்குள்ள 12,000 மக்கள் வாழுகிற அளவுக்கு சன நெருக்கடியாக இருக்கிறது. ஏன்னா Gaza விலிருந்து வெளியேற்றப்பட்டவங்க, கான் யூனிஸ்ல இருந்த மக்கள் என்று பல மக்களும் அகதிகளாகி ரஃபா பகுதிகளில் குவிந்து கிடக்கிறார்கள். அந்த மக்களுக்கு அல்லாஹ் அருள் புரிய வேண்டும், அந்த மக்களுக்கு அல்லாஹ் ரஹமத் செய்ய வேண்டும், அவர்களுக்கு விரைவிலேயே நிம்மதி கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கிற அதே நேரத்தில் பேச்சுவார்த்தையை நடத்தி உடனடியாக யுத்தத்தை நிறுத்துங்கள், பேச்சுவார்த்தை நடத்துங்கள், தீர்வை தாருங்கள் என்று சொல்லி கைது செய்யப்பட்டிருக்கிற பணைய கைதிகளுடைய குடும்பத்தினர் இன்றைக்கு இஸ்ரேலிய அரசாங்கத்திற்கு கடும் அழுத்தத்தை கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே ரஷ்யாவோட காரணத்தில் கெஞ்சி கூத்தாடி பார்த்தார்கள், முடியாது என்று ஆகிவிட்டது. தற்போது கத்தாரே கதி என்று கிடக்கிறார்கள். கத்தார்ல போய் பேச்சுவார்த்தை நடத்தி பார்த்தாங்க, ஹமாஸ் ஒத்துக்க மாட்டேன்ட்டாங்க. இப்ப கத்தாருடைய பிரதமர் ஒஸ்லோவில் இருக்கிறாரு, அங்க ஆஸ்லோவுக்கு போய் அங்க பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. இதுவரைக்கும் எந்த தீர்வும் இல்லை. நேற்று முந்த நாள் என்று ஒவ்வொரு நாளும் ஹமாஸ் அறிவித்தது. இன்றைக்கு காலை ஹமாஸ் மீண்டும் அறிவித்திருக்கிறது, எந்த காரணம் கொண்டும் எந்த பேச்சுவார்த்தைக்கும் எப்போதுமே வரமாட்டோம், Palestine மீதான தாக்குதல் முழுமையாக நிறுத்தப்படணும், மொத்தமாக யுத்த நிறுத்தம் வர சீஸ் ஃபயர் இடையில கொஞ்ச நாள் நிறுத்துறது, 10 நாளைக்கு யுத்த நிறுத்தம், உங்களை கேப்டிவ்ஸ் வெளியே விடுங்க, நீங்க எடுத்துட்டு போயிட்டு திருப்பி எங்க மக்களுக்கு தாக்குறதுக்கா, அதெல்லாம் நடக்காது. நீ வெளியே விடாத வரைக்கும் உன் மக்களை நீயே சுட்டுக் கொள்ற அளவுக்கு உள்ள தாக்குதல் நடந்துகிட்டு இருக்குது. ஏன்னா நேற்று 3 பணைய கைதிகள் அவங்களே தான் சுட்டுக் கொண்டாங்க. அதெல்லாம் பெரிய பிரச்சனையாக மாறி இருக்கிற நேரத்தில் எக்காரணம் கொண்டும் நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு வரவே மாட்டோம் அப்படின்னு ஹமாஸ் நேற்று இரவு அறிவிச்சிருந்த நேரத்தில் இன்னைக்கு என்ன செய்திருந்தாங்கன்னு கேட்டா, அவருடைய இஸ்ரேலுடைய பாதுகாப்பு அமைச்சர், அதாவது வார் கேபினெட் கிடையாது, இருக்கிற ஆல்ரெடி இருக்கிற கேபினெட்டுடைய பாதுகாப்பு அமைச்சர் யாவ் கிளாண்ட் என்ன செஞ்சிருந்தாரு கேட்டா, நேற்று ஒரு அறிவித்தலை விடுத்திருந்தாரு. நாங்க வந்து நீங்க பேச்சுவார்த்தைக்கு வரலன்னா எங்களுடைய அடுத்த கட்ட தாக்குதல் நீண்ட நாட்களுக்கு தொடரும், இதே நேரத்தில் கடுமையானதாக இருக்கும் என்று சொல்லி இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் அறிவிச்சிருந்தாரா? என்ன கடுமையானதாக இருக்குமா, நீண்ட நாட்களுக்கு உள்ளதாக இருக்குமா என்று சொல்லி அவர் அறிவிச்சிருந்தார். அதனால இன்றைக்கு காலையில 10 நாள், 20 நாள், 30 நாள், 40 நாள், 50 நாள், 60 நாள், 70 நாள், இன்னைக்கு 72வது நாள் முடிய போகுது. இன்னும் தாக்குதல் தான் ஒரு சின்ன ஏரியாவுக்குள்ள இருக்கு, எங்களை முடிக்க முடியல, நீ எல்லாம் ஒரு ராணுவ மாநாடு சொல்லி தேஞ்ச செருப்பை எடுத்து மண்டையிலே திரும்ப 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 அடிக்கிற மாதிரி ஒசாமா ஹம்தான் திரும்ப திரும்ப கேட்டிருக்காரு. முதல்ல என்ன புரிஞ்சுக்கணும் தெரியுமா? அதாவது பதில்களம் கண்ட சமுதாயம் இது போன்ற பலவீனமானவர்களுக்கெல்லாம் அஞ்சாது என்கிற தத்துவம் இது போன்ற அமைச்சர்களுக்கு தெரிய வருவதற்கு வாய்ப்பில்லை. சொகுசுக்கு பழக்கப்பட்டவர்கள், யுத்தத்துக்கு பழக்கப்பட்டவர்கள் அல்ல. ஆனால் இந்த Gaza வில் இருக்கக்கூடிய சுதந்திர போராளிகளை பொறுத்தவரையில் அவர்கள் பத்ரை கண்டார்கள், உஹதை கண்டார்கள், கந்தகை கண்டார்கள், எத்தனை யுத்தங்களை கண்டார்கள், யூதர்களோடு மோதிய பல யுத்தங்களை கண்டார்கள். முஅத்தா வரைக்கும் கண்டிருக்கக்கூடிய சமுதாயம் இது. இந்த சமூகம் வரலாற்று ரீதியாகவே பல யுத்த களங்களை வரலாறாக படித்து உள்ளத்திலே அப்படியே ஒட்டி வைத்திருக்கக்கூடிய சமூகம். இவங்க கிட்ட வந்து நீண்ட நாள் பிடிக்கும்னா நாங்க ரெடியா இருக்கோம்டா. இது 70 நாளுங்கிறது கொஞ்ச நாளா? அத்தனை ஆயிரம் குண்டுகளை போட்டு 70 நாள் எங்களை முடிக்க முடியல. இன்னும் நீண்ட நாள் ஆகுமா? கடினமான யுத்தமா இருக்குமா? நீ எவ்வளவு கடினமான யுத்தத்தை பண்ணினாலும் நிரந்தர யுத்த நிறுத்தம், Palestine த்திற்கான அனைத்து தீர்வுகளையும் தருவோம், அதே மாதிரி விடுதலை செய்ய வேண்டியவங்க விடுதலை பண்ணுவோம் என்கிற இடத்துக்கு வா, மத்தத பாத்துக்கிறோம் சொல்லி கட்டன் ரைட்டாக இன்றைக்கு காலையிலேயே ஹமாஸ் தரப்பு அறிவித்து விட்டார்கள். இதை திரும்ப திரும்ப அவங்க சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய காட்சி நீங்க பார்க்கலாம். அந்த நேரத்துல இன்றைக்கு அமெரிக்காவினுடைய ஒரு ஆய்வு வெளியாக இருக்கிற அமெரிக்காவினுடைய ஹார்வர்ட் ஹாரிஸ் என்கிற ஆய்வு மையம் ஒரு கருத்து கணிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த கருத்து கணிப்பு மிக துல்லியமான ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறது. என்ன செய்தியை சொல்றதுன்னு கேட்டா, Gaza வுக்கு பிறகு, Gaza போருக்கு பிறகு அங்கு என்ன என்கிற ஒரு கேள்வியை எல்லா இடத்திலையும் பல பேரும் கேட்டு வந்தாங்க. ஏற்கனவே நெதன்யாகு இஸ்ரேலுடைய பிரதமர் ஆப்டர் Gaza வந்து நாங்க Gaza வை எங்க கண்ட்ரோல்ல வச்சுக்கிறோம், முதல்ல ஆப்டர் Gaza நீங்க வர்றீங்களா ஆப்டர் Gaza க்குன்னு பார்ப்போம், அதுக்கப்புறம் மத்தத பாத்துக்கிறோம் நாங்க. அதுக்கப்புறம் என்ன பாக்குறாங்க, அமெரிக்காவை வச்சு Palestine அத்தாரிட்டியோட கையிலேயே Palestine த்தை கொடுத்து முஸ்லீம்களை வச்சு முஸ்லீம்களை அடிமையாக்குற வேலையை பண்ணுவோமான்னு ஒரு திட்டம் தீட்டிட்டு இருக்காங்களே. அப்படி இருக்கும்போது இந்த கருத்து கணிப்பு Gaza வை யுத்தத்திற்கு பிறகு யாரிடத்தில் கொடுக்க வேண்டும் என்று அமெரிக்க இளைஞர்களிடத்தில் நடத்தப்பட்ட கருத்து கணிப்பு. அந்த கருத்து கணிப்பிலே 32% வீதமான இளைஞர்கள் Gaza வை யாரிடத்தில் ஒப்படைக்க வேண்டும் என்கிற விஷயத்துல இரட்டை நாடு என்கிற நிலைப்பாட்டை ஆதரித்திருக்கிறார்கள். இந்த போர் நிறுத்தப்படணும், நிறுத்தப்பட்டதோடு Gaza மீண்டும் ஹமாஸிடத்தில் கொடுக்கப்பட வேண்டும். அல்லாஹ் அக்பர். யார் சொல்லியிருக்கா? சவுதி அரேபிய இளைஞர்கள் அல்ல, லெபனான் இளைஞர்கள் அல்ல, ஈரான் இளைஞர்கள் அல்ல, குவைத்தில் இருக்கிற பசங்க அல்ல, மற்ற மற்ற நம்ம தமிழ் பேசுகிற மக்கள் அல்ல. யார் இந்த கருத்து கணிப்பை செஞ்சிருக்கிறாங்க? அமெரிக்காவில் நடத்தப்பட்ட கருத்து கணிப்பு இன்றைக்கு மிக வைரலாக பேசப்படுகிற கருத்து கணிப்பீடு. அந்த கருத்து கணிப்பில் அமெரிக்காவினுடைய பெரும்பாலான இளைஞர்கள் சொல்லியிருக்கிறார்கள், Gaza மீண்டும் ஹமாஸிடம் தான் கொடுக்கப்பட வேண்டும், Gaza வை ஆள்வதற்கு அவர்கள் தான் தகுதி படைத்தவர்கள், போங்கடா பொத்திக்கிட்டு போங்க என்று சொல்ற அளவுக்கு அறிக்கைகள். அல்லாஹ் தந்த அருள் முழு உலகமும் இன்றைக்கு அவர்கள் பக்கம் திரும்பிக் கொண்டிருக்கிறது. அல்லாஹ் அவர்களுக்கு வெற்றியை கொடுத்துக் கொண்டிருக்கிறார் என்கிற காட்சிகளை நாம் பார்க்க முடியும். இதே நேரத்தில் அமெரிக்காவில் இந்த ஆய்வுல 60% மேற்பட்டவர்கள் Isreal ஜினோசைட், Isreal மேசக்கர் ஒரு இன அழிப்பை தான் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் அடித்து சொல்லி இருக்கிறார்கள். அதிர்ச்சிகரமான ஆய்வு முடிவாக இந்த முடிவு இருக்கிறது என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதே நேரத்தில் இந்த கஸ்ஸாம் படையணி என்ன செய்கிறார்கள் என்கிறத பொறுத்தவரையில இந்த யுத்தத்துல, இஸ்ரேலுக்கு எதிரான யுத்தத்துல கஸ்ஸாம் படையணி, குறிப்பாக கஸ்ஸாம் அல் குதுஸ் உள்ளிட்ட படையணிகள் Palestine த்துல கடுமையான ஒரு வார் செஞ்சுக்கிட்டு இருக்காங்கல்ல, இந்த வார்ல என்ன நடக்கிறது, எத்தனை பேர் கொல்லப்படுகிறார்கள் என்ற கேள்விகள் தினம்தோறும் எழுப்பப்படுகிற நேரத்தில் நம்ம நேற்று வரைக்கும் இத்தனை பேர் கொல்லப்பட்டாங்க, இத்தனை பேர் கொல்லப்பட்டாங்க என்கிற ஒரு கணிப்பிட்டு நம்ம அவங்க சொல்லக்கூடிய செய்திகள் எல்லாம் சொல்லிக்கிட்டு வந்திருந்தோம். இன்றைக்கு வெளிவந்திருக்கிற ஒரு அதிர்ச்சிகரமான செய்தி என்னன்னு சொன்னா, ஒரு மணி நேரத்தில் குறைந்தது 12 பேர் கஸ்ஸாம் படையணியினால், அதாவது ஹமாஸ் தரப்பினால், Palestine போராளிகளினால் கொல்லப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இஸ்ரேல் படையில ஒரு மணி நேரத்துக்கு 12 பேர் கொல்லப்படுவதாக தகவல் வெளியாக இருக்கிறது. ஒரு மணி நேரத்துக்கு 12 பேர் கொல்லப்படுகிறார்கள் என்றால் சராசரியாக 5 நிமிடத்திற்கு ஒருவர் கொல்லப்பட வேண்டும். 5 நிமிடத்துக்கு ஒருவர் என்கிற அடிப்படையில சராசரியாக 12 பேர் ஒரு மணி நேரத்தில் கொல்லப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு மணி நேரத்துக்கு 12 ராணுவ வீரர்களை ஆக்கிரமிப்பு Isreal இழந்து கொண்டே இருக்கிறது என்கிற செய்தி இன்றைக்கு அதிர்ச்சிகரமான ஒரு செய்தியாக வெளியாக இருக்கிறது. ஒரு மணி நேரத்துக்கு 12 பேர் சொன்னா 24 மணி நேரத்துக்கு ஒவ்வொரு நாளிலையும் எத்தனை பேர் மரணிப்பார்கள், எத்தனை பேரை Isreal இழக்கிறது என்பதை புரிஞ்சுக்கிறீங்க. இப்ப கேட்டா என்ன சொல்லுவாங்க தெரியுமா? இன்னைக்கு போய் இத்தனை பேர் நீங்க செத்துக்கிறீங்க 600 தான். நேற்று சொன்னல முல்லா, அதாவது நசூருதீன் முல்லா 40 வயசுங்கிற மாதிரி என்ன இன்னைக்கு கேட்டா 600.
அப்படியெல்லாம் கிடையாதும்பா. நேற்று நம்ம வீடியோவை போட்டு காட்டணும் என்ன மாதிரி தாக்குதல். இன்னைக்கு நிறைய வீடியோ இருக்குது. என்னன்னா நமக்கு அதை போட்டு காட்ட முடியாது. அவ்வளவு தாக்குதல்கள் வெற்றி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, துவம்சம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால நம்ம திரும்ப திரும்ப என்ன சொல்றோம்னு கேட்டா, இந்த வாரம் பொறுத்தவரையில இதுல Muslim தரப்புக்கு Palestine மக்களுக்கு தோல்விங்கிற ஒரு கதையே இல்லை. சுதந்திர போராளிகளுக்கு தோல்வி இல்லை. நீங்க வேணா ஜெயிச்சிட்டோம்னு சொல்லி கைப்பற்றிட்டோம்னு சொல்லி, ஆனா அவர்கள் கடைசி வரை போராடி கொண்டே இருப்பார்கள். போராட்டத்துக்கு எந்த கிடையாது இல்லைங்க. போராட்டத்துக்கு எந்த இருந்தாலும் தோல்வி என்று வரும். நாளைக்கே நாங்க எல்லாத்தையும் முடிச்சிட்டோம், எங்க கண்ட்ரோல் தான் வந்துருச்சுன்னு அவங்க சொன்னாலும் இவர்கள் தோற்றுவிட்டார்கள் அர்த்தம் இல்லை. ஏன்னா அத்தோட முடிய போகிறது, திரும்பவும் தொடர போகிறது என்பது அவர்களுக்கே தெரியும். எப்ப முடியும்னா சுதந்திர Palestine கொடுக்கப்பட்டால் தான் முடியும். ஒரு மணி நேரத்துக்கு 12 பேர் இழந்து கொண்டிருக்கிறது. இப்ப வரைக்கும் நேற்று நைட் நம்ம சொன்னது இந்த நேரம் வரைக்கும் 9 மெர்காவா டேங்குகளை தாங்கள் அழித்திருக்கிறோம் என்று சொல்லி கசாம் பிரிகேட் சொல்லியிருக்காங்க. 6 புல்டோசர்கள் அழிக்கப்பட்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதே நேரத்தில் ஷேக் ரத்வான் பகுதிகளில் ஒரு படையணியையே நாங்கள் அழிச்சிருக்கிறோம். இந்த படையணியில எத்தனை பேர் இருந்தாங்க என்கிற செய்திகள் இதுவரைக்கும் வெளிவரவில்லை. அதே போன்று அல்குதுஸ் படையணி என்ன செஞ்சிருக்காங்கன்னு கேட்டா, இஸ்னாத் சூஃபா என்கிற பகுதிகளில் இருக்கக்கூடிய ராணுவ தளம் மீது ஏவுகணை தாக்குதல் நடத்தினோம், பல பேரை கொன்று குவித்திருக்கிறோம் என்கிறார்கள். எத்தனை பேர் செத்தாங்கிறத Isreal ராணுவம் தான் சொல்லணும்.
நாட்டுல இருந்து பப்ளிக்கை கொண்டு வரையில சுத்தி அந்த Palestine.